டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம். ஏப்பா, இந்த சமூக வலைதளத்தை திறந்தாலே செய்தி எல்லாத்துலயும் பார்த்தா ஒரே இந்த ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை வெட்டி படுகொலைன்னே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ஆமா.
அது எதுக்கு ஏன் அவரை போய் வெட்டினாங்க, என்னதான் சமாச்சாரம், அதை கொஞ்சம் விவரமா சொல்லிக்க.
ஓ, அவர் எதுக்காக வெட்டினாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆமாப்பா.
அவர் வந்து சட்டங்களை வழக்கறிஞர படிக்க வச்சிருக்காரு பல பேர்த்த.
ம். அப்புறம் வெட்டாம கொஞ்சம்
என்னையா சொல்ற, வெட்டிருக்காங்க?
ஏய், திராவிட மாடல் அரசியா ஆட்சி நடக்கும் போது நீ வந்து படிக்க வச்சீங்கன்னா விடுவானா?
ஆமா. ஓ ஓ, குடிக்க வச்சிருக்கேன்.
குடிக்க வச்சிருக்கேன். ஆமா,
ஓ, இவர் வந்து அந்த படிக்க வச்ச அந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை படிக்க வச்சதே தவறுங்கய்யா.
படிக்க வச்சா அப்புறம் ஏயா 45,000 கோடிக்கு வியாபாரம் பண்ணதை 50,000 கோடியா மாத்தணும்னு இருக்காங்க. அவனை கொண்டு போய் படிக்க வச்சு அவன் குடிப்பானா?
ஆமாய்யா. ஒருவேளை இவரு,
குடிக்க வைக்கிற வேண்டியவனை கொண்டு போய் படிக்க வச்சுன்னா உன்னை வெட்டாம கூட கொஞ்சம் கொஞ்சுவான் வந்து.
ஓ அப்படி சொல்ல வர. அப்ப வந்து படிக்க வைக்காம ஒருவேளை குடிக்க வச்சிருந்தா
ம். குடிக்க வச்சிருந்தா என்னென்ன பாதுகாப்பு இருக்குது அத்தனையும் போட்டிருப்பாங்க அவருக்கு.
இந்த அரசு என்ன பண்ணிருக்கும்னா, ஏய் நம்ம 46,000 கோடி இந்த வருஷம் வந்திருக்கு, அடுத்த வருஷம் 50,000 கோடி போக போறோம், அதனால இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து விட்டோம்னா நமக்கு வந்து வருமானம் குறைஞ்சிரு, அதனால 3 வேலையும் 3 ஷிப்டா ஒரு காவல்துறை போட்டு இவரை பாதுகாப்பு பண்ணுங்க.
ஆமா, ஈஸியா வந்துருவான். ம். ஆமா. ஆமா, பாதுகாப்பா வச்சிருந்துருப்பாங்க.
ஏன்னா இவர் 1500 பேர், இவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, எனக்கு தெரிஞ்சு தோராயமா ஒரு 1500 பேருக்கு மேல இந்த சட்டங்கள், கல்வி இந்த மாதிரி எல்லாம் படிக்க வச்சிருக்காரு.
உழைக்க தெரியாத மனுஷனா இருந்திருப்பாரா? ம். ம்.
தன்னோட சொந்த செலவுல பணத்தை போட்டு படிக்க வச்சிருக்காராமா.
அப்படியா? அடேங்க அப்பா, அப்பா சரிதான்.
இப்ப என்னன்னா, இவர் ஏன் அப்படி பண்ணாருன்னு கேளு.
ம். அது வேணும்.
முதல்ல நம்ம ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு அவர் யாரு, அவரை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்குவா.
சொல்லுங்க. ம்.
அவர் வந்து பெரியாரிய குடும்பத்தை சேர்ந்து வந்தவர், பெரியார் வழிய பின்பற்றி வந்த குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம். ஓஹோ, சரி சரி, இருந்துட்டு போட்டேன்.
சரியா?
ம்.
அது மட்டும் இல்லாம அவர் அப்படியே படிச்சு வளரும் போது அம்பேத்கர் ஐயா பத்தி படிக்கிறார்.
ம். ம்.
சரியா? அவர் யாருன்னா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பல போராட்டங்கள் சட்ட ரீதியா பண்ணவர்.
ம். ஆமா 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 ஆமா. ம்.
அப்புறம் அப்படியே வரும்பொழுது இந்த சாதிய பாகுபாடுகள் வருதுல்ல, அதனால என்ன பண்றாரு, இவர் புத்தமா மாறுறாரு.
ஆமா. ம்.
புத்த மதத்துக்கு
அம்பேத்கரும் பௌத்த மதத்தை நான் இது பண்ணவரு,
அதுதான் அவர் அம்பேத்கர் ஐயா பின்பற்றும் போது பின்பற்றுறாரு.
அவர் அதையும் பின்பற்றாரு. சரி சரி சரி.
இப்ப என்னாச்சு, இவரு வந்து 2007 பகுஜன் சமாஜ்வாதி கட்சி, அதாவது அம்மையார் மாயாவதி இருக்காங்கல்ல, அவங்களுடைய கட்சியில தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவரா வந்து பதவி வகிக்கிறார்.
ம். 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 ம்.
இப்போ
ஓ, ஒரு மாநில தலைவருக்கு அந்த இந்த கதி.
தேசிய கட்சி பகுஜன் சமாஜ்வாதி தேசிய கட்சி, அந்த தேசிய கட்சியினுடைய ஒரு தலைவர் தான் இந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன்.
அட பாவிகளா. ஓ, சரி.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி இருக்கிற அவர் என்ன பண்றாருன்னா, பௌத்தத்தை ஏத்தி போறாரா, அதுல என்ன சொல்லுதுன்னா அமைதி, கல்வி இந்த மாதிரி இருக்குதான்.
ம். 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 ஆமா. ம்.
அமைதியை பின்பற்றது என்ன பண்றாரு, நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு முன்னோட்டத்தை கொண்டு வரணும், அவங்களும் வாழ்க்கையில சமூக ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம சரிசமமா வாழணும்.
ம். சமூக நீதிங்கிறாங்களே அதானே?
அந்த அந்த குரூப் அதல்ல, இவரு நினைச்சது நாம எல்லாரும் மனிதர்கள் தான், நம்ம ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம சமமா வாழணும், அப்படின்னு என்ன பண்ணணும்?
ஓ, ஆமா, சமமா எல்லாரும் ம்.
முதல்ல நம்ம மக்களுக்கு கல்வி அறிவை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணிக்கிறாரு, எல்லாருக்கிட்டும் போய் அம்பேத்கர் ஐயா எழுதின சட்ட புத்தகங்களையுமே வழக்கறிஞர் வக்கீல படிக்கிறதுக்காகவும் பல்வேறு படிப்புகளுக்குமே உதவி இருக்கிறார்.
ம். சரி. ம். ம். எல்லா படிப்புக்கும் உதவி இருக்காரு. ஆ.
உதவி ஒரு 1500 பேருக்கு மேலேங்கிறாங்க.
ஆ.
அந்த மாதிரி படிக்க வச்சிருக்காரு.
ம்.
அப்ப என்ன ஆகுது, இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம படிச்சு ஒரு சமூகம் மேல வர்றது.
ம். ம்.
இப்ப எங்க தாத்தா காலத்துல, அப்பா காலத்துல, நம்ம முப்பாட்டன் காலத்துல என்ன நடந்தது தெரியுமில்ல?
ம். ஆமா. பண்ணையில் இருப்பாங்க. வந்து வேலை செஞ்சுட்டு கூலி வாங்கும் போது சட்டையெல்லாம் இருக்காது.
பண்ணையத்துல. ஆமா ஆமா
வெறும் மேல சட்டை இல்லாம துண்டை கூட தோல்ல போட முடியாதுச்சா.
ஆமா ஆமா. காட்டு வேலைக்கு போய் ஆடு மாடு மேய்க்கும் போது நம்ம என்ன பேண்ட் சட்டா போட்டு இருக்க முடியாது.
துண்டை கக்கத்துல வச்சுட்டு சாமி வேலை முடிஞ்சு சாமி.
இவ்வளவு மட்டத்துக்கு கூட இருக்கக்கூடாது.
ஓ என்ன குனியணுமோ?
இன்னும் குனியணும்.
ஓ சாமி இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிஞ்சு சாமி, கூலி விடுங்க சாமி.
முடிச்சிட்டியா?
ஆ.
சரி இந்தா போ, போய் குழந்தை குட்டியா சாப்பிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இருந்ததா?
ஆ. சரி சாமி. இப்படித்தான் வாழ்ந்தாங்க. ஆனா இதுல வந்து அம்பேத்கர் இன்னொரு முக்கியமான சமாச்சாரத்தையும் சொல்லியிருக்காரு.
என்னன்னு
அதை நம்ம ஆளு இவரு சீமான் இருக்காருல்ல, ஒவ்வொரு மேடையிலையும் தெளிவா சொல்லுவாரு. அதாவது வந்து நீ அடிமையா இருக்க அப்படிங்கிறத உணர்த்திரு, அதுக்கப்புறம் அவனே தூங்க மாட்டான், எந்திரிச்சு போராட ஆரம்பிச்சு.
அப்படின்னு கிளர்ச்சி பண்ணி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிடான். ஏன்னா ஒருத்தன் அடிமையா இருக்கிறேன் அப்படின்னு அவங்களை உணர்த்தணும்.
ம். ம். அப்ப அம்பேத்கர் சொல்றதை பின்பற்றி நடந்திருந்தாலும் நல்லதான் செஞ்சிருப்பாரு அந்த மனுஷன்.
ஆமா. இப்ப என்னன்னா அண்ணன் சொன்ன மாதிரியே, அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்ன மாதிரியே நம்ம வந்து 2009ல கட்சி ஆரம்பிக்கிறோம்.
ம். ஆ.
ஆனா இவர் 2007லயே அந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், கட்சியில இருக்கிறார்.
ஓஹோ ஓஹோ.
இணைஞ்சிடறார் பகுஜன் சமாஜ் கட்சியில் 2007ல இணைஞ்சு என்ன பண்றாருன்னா, அவர் வந்து தலித் அரசியல் இல்ல, சமூக நீதிக்கான அரசியலையுமே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி விடுதலைக்காகவும் போராடுறாரு.
சரி சரி சரி. ஆஹா. ம். ஆ. ஆ. அதுக்காக நல்ல மனுஷன்.
போராடி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு.
ம். ம்.
இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இவ்வளவு நல்ல செயல்கள் செஞ்சவரு வெளியில யாருக்குமே தன்னை விளம்பரப்படுத்திக்கல.
ம். ம். சேட்டா, நாட்டுல நல்லது செய்யறவனை எவனாவது வெளியே கொண்டு வந்து காமிப்பாங்களா?
இப்ப நீ கேட்ட பாத்தியா,
நீ வேற.
நீங்க பாத்துக்க, இப்ப கேட்டல யார் ஆம்ஸ்ட்ராங்கன்னு, இவ்வளவு நல்லது செஞ்சவரை இப்ப அவர் இறந்ததுக்கு பின்னாடி தான் தெரியுது யார் யாருக்கெல்லாம் நல்லது பண்ணிருக்காங்க அப்படின்னு.
ஆ. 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 நீ இப்படி சொல்ற, இன்னும் சில பேர் என்ன சொல்லிட்டு திரியாங்க தெரியுமில்ல?
என்ன சொல்லிட்டு இருக்காங்க
அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணவரு, ரியல் எஸ்டேட் பண்ணி எல்லா நிலத்தையும் மோசடி பண்ணவரு அப்படின்னு இப்ப என்னென்னமோ பண்ணி ரவுடிசம் பண்ணவரு, அப்படி இப்படிலாம் கதை விட்டுட்டு இருக்காங்க.
அப்படின்னு. ஓ,
நீ என்னடானா இப்படி சொல்ற?
இப்ப அது யார் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிற?
சமூக நீதியை காக்குறவங்களாத்தே இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கதான் சொல்லுவாங்க இதை.
ஏன்னு கேளு.
ஏன்னா இவர் சமூக நீதி விடுதலைக்காக போராடுறவரு, ஒருத்தன் சமூக நீதியை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்கதான் சொல்லுவாங்க, வேற யாரு?
எப்படி சொல்லுவான்னு கேட்டுக்க.
நீங்களே தெரிஞ்சுக்குங்க யாரு.
ஏன்னா அண்ணனை வந்து வெட்டி கொன்னுட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் மீண்டும் திரும்ப வந்து சொல்லவா போறாரு அப்படின்னு ஒரு தைரியத்துல ஏன்னு கேளு, இவங்க
அது ஒண்ணும் கிடையாது. தைரியத்துல இப்ப என்ன வேணாலும் பேசலாம். ம்.
ம்.
இவங்ககிட்ட பலம் இருக்குது, படை பலமும் இருக்குது, ஊடக பலம் மிகப்பெரிய பலம் என்ன?
ம். இருக்கு. மொத்த பேர் அங்கதானே இருக்காங்க. ஆ.
ஊடக பலம்.
ஆமா.
ஒரு பொய்யவே தொடர்ச்சி ஒரு 100 பேர் சொன்னீங்க, அந்த மாதிரி மக்கள் வச்சிருக்காங்க.
ம். உண்மை நம்பிடுவான்ல, அந்த மாதிரி குரூப் தானே இங்க இருக்காங்க.
இதுக்கெல்லாம் எதிர்த்து தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் போராடினாரு.
போராடினாரு.
சரியா?
ஆ.
இப்ப நிகழ்காலத்துல இன்னொருத்தரும் போராடிட்டு இருக்காரு.
ஆ.
அது யார் தெரியுமா? அண்ணன் செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர்.
ஆமா. ஆமா, ஆமா.
அவரும் இதே தான் போராட்டு. என்ன தெரியுமா சொல்றாரு?
ஆ, ஆ.
நீ வந்து சாதியா பிரிஞ்சு நின்ன அப்படின்னா, சாதி மதங்களா பிரிஞ்சு பிளந்து நின்னா உன்னை ஈஸியா வேட்டையாடி போயிருவான்.
ம். ஆமா. ம். அதேதான்.
நீ அதுக்கு ஆளாகாம தன்னை தமிழனா உணர்ந்து என்னோட வா, நாம் தமிழர் கட்சியோட ஒன்றிணைஞ்சு நீ எல்லாரும் பயணிப்பா, இது நமக்கான விடுதலை அப்படின்னு சொல்லி 2009ல இருந்து பல இடங்களை கத்தி கத்துன்னு கத்திட்டாரு, தொண்டை வலிக்க கத்திட்டாரு, தொடர்ந்தே சொல்லிட்டு இருக்காரு.
ம். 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 ஆமா. ம். ம். ஆமா. 15 வருஷமா அதான் சொல்லிட்டு இருக்காரு. ம்.
இதுல ஒருத்தர் விவரமான ஆளு யாரு தெரியுமா?
ஆ. ஆ.
நம்ம இயக்குனர் ப ரஞ்சித்
ஆ. <laughs> இந்த கபாலி படம் இயக்குனாரா? ஆ.
அவருதான். என்ன தெரியுமா கேட்டாரு?
ஆ.
அண்ணன் செந்தமிழன் சீமான் நோக்கி, ஊரும் சேரியும் ஒன்னாக்கிருவீங்களா?
ஆ.
யார் ஆட்சி செய்யறது?
திராவிட மாடல்.
இதுக்கு முன்னாடி யார் ஆட்சி செஞ்சது?
அதுவும் திராவிட மாடல் தான் இல்ல, திராவிட கட்சி தான்.
திராவிட மாடல் ஆட்சியில ஆட்சி அதிகாரத்துக்கே வராத அண்ணன் செந்தமிழன் சீமான் நோக்கி ஒரு கேள்வி கேட்டார்.
ம்.
இந்த மாதிரி ஊரும் சேரும் ஒன்னாச்சா?
இப்ப அவரு ம்.
இப்போ மாடல் அரசு தானே ஆட்சி அமைக்குது.
ஆமா.
யாரை வெட்டி கொண்டிருக்காங்க?
ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மனுஷன் தான், அந்த ஒரு தலைவர் தான், மக்களுக்காக போராடுற தலைவர்.
தன்னை தமிழனா, நீ தலித் இல்லடா தமிழன்டா என் தம்பிடான்னு சொல்லி கூப்பிட்ட போது வராம இந்த சமூக நீதி காக்கறதுக்காக அவங்களுக்காக போய் வாக்கு கேட்டார்ல, அவங்க கொடுத்த பரிசு பாத்தியா?
ஆமா. ம். ஆமா. இல்ல இன்னைக்கு அவரு ஏடா கூடமா பேசியிருக்காராம்ல.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஆ.
இப்ப என்னாச்சு, அதே ரஞ்சித் அப்புறம் ஏன் கேளு, இவருக்கு நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு நெருக்கமானவர் ரஞ்சித்.
ஆ. புத்தி வந்துருச்சாட்டு. ஒரு வேளை
அந்த மாதிரி பல சில திரை பிரபலங்களும் அண்ணன் கூட நெருக்கமா இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்களும் அண்ணன் கூட நெருக்கமா இருக்கிறாங்க.
இருந்திருப்பாங்கல்லப்பா.
எல்லாரும் கூட அண்ணன் நெருக்கமா இருக்காரு. ஆனா தன்னை வெளியில உலகத்துக்கு அறிமுகப்படுத்திக்கவே இல்லை அதிகமா, அந்தந்த பகுதியில இருந்திருக்காரு.
சரி. ஆ.
அதனால என்னன்னா இவர் வெளியே தெரியல.
ஆ. ம்.
இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில இருந்தவரை இப்படி பண்ணிட்டு ரஞ்சித் என்ன சொல்றாருன்னா, வாக்குக்கு மட்டும்தான் நாங்களா, இங்க சமூக நீதிக்கு சமூக நீதி காப்பாத்துறேன்னு சொல்லி வெறும் வாக்கு மட்டும்தானவா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
ம். இத்தனை படத்தை தயாரிக்க இயக்குனருக்கே இப்பதான் அறிவு வந்திருக்க மாட்டிருக்கு.
ஆமா,
இவ்வளவு காலமா சீமான் கத்திக்கிட்டு இருக்காரு. இப்பதான் இந்த ஆளுக்கு இப்பதான் ஒருத்தனை வெட்டி கொன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப தெரியுமா?
ஒருத்தர் மட்டும் இல்ல பல பேர். இவர் வந்து கொஞ்சம் ஒரு கட்சியின் மாநில கட்சி, அதான் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்னால வெளியே தெரிஞ்சிருச்சு.
வெளியே தெரிஞ்சு போச்சு. நீங்க நானா இருந்தா என்ன ஆயிருக்கேன்?
இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வேங்க வயல்னு ஒரு ஊர் இருந்தது இல்ல, என்ன எத்தனை நாள் ஆச்சு?
ஆமா, மலத்தை கலைச்சாங்களா? 2 வருஷம் ஆகி போச்சாம் ஐயா.
உயர் நீதிமன்றம், அதை நீதிமன்றமே சொல்லிச்சு. என்ன சொல்லிக்குது? ஒரு மலத்தை கலந்த 2 வருஷமா உன்னால கண்டுபிடிக்க முடியலையா
இதே சமூக நீதியா ஐயா?
அப்படின்னு வேற கேட்கணுமா இல்லையா?
ஆமா,
இப்ப நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா ரஞ்சித் அவர்களே?
கேட்கணும்ல, கேட்கணும்ல.
சரி, இப்ப ஏதோ கொஞ்சம் புத்தி வந்திருக்கல.
வந்திருக்குது.
இதுக்கு எதிர்வினை ஆற்றக்கு என்ன தெரியுமா விட்டுருக்காரு இந்த போஸ் வெங்கட்னு ஒருத்தர் ட்விட்டர் பகுதியில.
ம். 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 ம்.
அதாவது இவர் அண்ணன் இழந்த சோகத்துலதான் இந்த மாதிரி பதிவு போட்டிருக்காரு நான் நம்புறேன், அதை அவரே எடுத்துருவாரு அழிச்சிருவாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா இது ஒரு மிரட்டல் தோணி மாதிரி இல்ல?
ம். ஓ, அப்ப அப்படின்னா பார்த்தா நாங்க இப்படி எல்லாம் பேசுவோம், திரும்ப மறுபடியும் ஆமா
ஏன் கேளு, ரஞ்சித்துங்கிறவரு ஒரு அறிமுகமானவர், ஒரு அறிமுகமான இயக்குனர், ரஜினி வச்சு படம் எடுத்தவர், ரஜினிகாந்தனுடைய திரைப்படம் இருக்குமில்ல, அதனால இவரோட பதிவு போட்டா எதிர்வினைகள் ஏதாவது வந்துருமோ அப்படின்னு நினைச்சு ஒரு மிரட்டல் தோணி.
ஆமா இருக்கும்ல அந்த அதிகமாயிருமாமா. இன்னமும் சொல்ல போனா கண்ட பக்கம் இருந்து எல்லா பக்கமும் எதிர்ப்புகள் கிளம்பி இது ஒரு புதிய பூதாகரம் ஆக ஆக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே பயந்து போயிட்டாரா என்னன்னு தெரியல. நேரா போய் அஞ்சலி சேர்த்த போயிருக்காரு.
பாத்துக்க, போயிருக்க மாட்டாருல்ல.
இல்லைன்னா போயிருப்பாரா? ஏன் இங்க கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்குலாம் போக, மற்றதெல்லாம் எல்லாத்தையும் போகணும்னு நீங்க ஏன் இங்க போற?
ஏன்னா கேட்ட என்ன சொல்லுவாங்க, அவரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், அதனால ஒரு மரியாதை செலுத்திட்டு போனேன் அப்படின்னு சொல்லிக்காங்க வைங்க.
மொத்தத்துல ஒரு மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை.
இது ஒரு பக்கம் இப்படி போகுதா? இன்னொன்னு, நம்ம திண்டுக்கல் ஐ பெரியசாமி ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் என்ன சொன்னாரு தெரியுமா?
ஆமா, பயங்கரமான ஆளியா அவருக்கு மூளை.
இங்க 31 நாள்ல 133 பேர்த்த கொண்டிருக்காங்கன்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் முந்தானத்து விக்கிரவாண்டி மேடையில சொல்றாரு, பொதுக்கூட்ட மேடையில.
சொல்லிட்டாரு. ஆமா,
31 நாள்ல
133 கொலைகள் நடந்திருக்குது.
பாத்துக்க.
ஆனாலும் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமில்ல?
இருங்க, நம்ம ஐ பெரியசாமி அமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு?
திண்டுக்கல்காரர் இல்ல சொல்லுவார்ல,
ஊர் பாசா, அங்க தமிழகம் வந்து அமைதி பூங்காவா இருக்குது,
அமைதி பூங்காவா இருக்குது. நாளைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின்
எதிர்கட்சிகளுடைய சூழ்ச்சி இந்த மாதிரில பேசுறாங்களாமா.
சொல்லி பேசிட்டு போட்டேன்.
தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவா இருக்குது.
இப்ப என்னன்னா அமைதி பூங்காவா இருக்கு இல்லையா, நாளையிலிருந்து அவர் பெரியசாமி அமைச்சர் அவர்கள் எந்த பாதுகாப்பும் வேண்டாம், ஓ டிரைவர் கூட வேணாம், நீங்க காரை எடுத்து தனியா போயிட்டு வா.
ஆமா.
மு க ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்காரு, அவர் நாளையிலிருந்து எந்த எக்ஸ் பிரிவு ஒய் பிரிவு ஜெட்டு பிரிவுன்னு சொல்றாங்களே பாதுகாப்பு, அவங்க எல்லாம் ஒருத்தரும் தேவையில்லை, போலீஸ்காரர் கூட தேவையில்லைங்க.
ஆமா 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 ஆமா.
அவரே ஸ்டாலின் கரன்னு கார்ல ஏறி உட்காந்துட்டு சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாரு வெளியில. அடுத்து வரக்கூடிய அடுத்த முதலமைச்சர் சின்ன அவருக்கு ஒரு பாதுகாப்பும் வேண்டாம்.
சின்னவரு
ஏன்னா அமைதி பூங்காவா இருக்கும்போது என்ன நடந்துட போகுது?
எதுவுமே வேண்டியதில்லை. ஓ, தமிழ்நாடு அமைதி பூங்கா இருக்கிற போது எதுக்கு இந்த எசட் பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு, எக்ஸ் பாதுகாப்பு, ஜாலியா நம்ம பாட்டு போவோம் அப்படின்னு.
எதுக்கு ஏன் அதெல்லாம் தேவையில்லையே. நீங்க பாட்டுக்கு போங்களேன். முன்ன முன்னாடி 150 காரு, பின்னாடி 250 காரு, பூரா வழியிலேயே கருப்பு சட்டையை போட்டுட்டு கருப்பு கண்ணாடியை போட்டுக்கிட்டு இத்த தண்டி துப்பாக்கி வச்சிருக்காங்க ஒவ்வொருத்தனும்.
துப்பாக்கி சுட்டான்னா என்ன?
அத்தனை பேரை ஏன் தொங்க விட்டுக்கிட்டு இழுத்துக்கு கிடக்குறாங்க? அமைதி பூங்காவா தானே இருக்குது.
அமைதி பூங்கா தான் இருக்குல்ல.
பேசாம நைன்னு அவர் வாட்டி சைக்கிள்ல கூட போட்டிருந்த இவரு கேரளாவில் யார் அவர் முதலமைச்சர் பினராயி சைக்கிள்லயே போய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வர்றாரு.
உமன் சாந்தி பினராயி விஜயன்.
அது மாதிரி நாளைக்கு போயிட்டு வர சொல்ல எல்லாத்தையும். அமைதி பூங்கா தானே, அட பாவிகளா.
உன்னை லேற்பட்ட ஆள் நினைச்சு நீ பயங்கரமான ஆளாக்குறியா?
ஆமா, அப்படி அப்புறம் அப்படி அப்படித்தானே போகணும்.
ஓ, அமைதி பூங்கான்னு இப்படி போகணும், நாளைக்கு போவாருன்னு எதிர்பார்க்கிறான்.
அதானே சரி, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அப்புறம் இது ஒருக்கும் போயிட்டு இருக்கா.
ம் ம் சரியப்பா, இன்னொன்னு வச்சுக்கணும்.
இப்ப இந்த கொலையை வந்து நீ வந்து என்ன சொன்ன?
இந்த கொலைகாரங்களை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா?
இல்லையா, அவங்களே வந்து சரணடைஞ்சிட்டாங்களாமா காவல் நிலையத்துல போய்.
வெட்டினவன் அவனே வந்து சண்டை
ஆமாங்க, நாங்க தான் இங்க வெட்டிட்டுன்னு போய் சரண் அடைஞ்சிட்டாங்களாமா.
வர்றான்.
அப்படி சரண் அடைஞ்சாங்களே, அதுக்கு அண்ணன் நம்ம செந்தமிழ் இவரு அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்லிக்கிறாருமா, எனக்கு என்னமோ இவங்க வந்து சரணடைஞ்சவங்க உண்மையான குற்றவாளியா இல்ல அப்படின்னு தோணுங்கிறாரியா
ம் எழுச்சி தமிழர் சொல்லுவார்ல அப்புறம். சரணஞ்சவன் உண்மையிலேயே வெட்டி கொண்டவன் கிடையாது
அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் தான் சந்தேகம் எழுப்புறாரு.
அடங்கப்பா.
அப்போ வந்து உண்மையான குற்றவாளிகள் இவங்க இல்ல போல தெரியுது. இப்ப அண்ணன் என்னன்னா சமூக நீதி பாதுகாக்கிறதுக்கு 2021 இவரெல்லாம் தானே போய் நின்னாரு.
ம். ஆமா. ம். ம்.
அண்ணன் வெட்டப்பட்டவரு
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தலைவன், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவன் எல்லாமே எழுச்சி தமிழர் திருமாவளவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவரு கணக்குப்படி வச்சா ஆமா.
அப்ப ஆனா இவ்வளவு நடந்த இந்த கூட்டணி வச்சுக்க,
கூட்டணி அது வந்து சொல்ல முடியாது.
கூட்டணி தர்மத்தை மீறி அவர் ஏதாவது பேச முடியுமா ஐயா?
பேசுவார்ல, பேசிக்கிறார்ல
பேசுவாரா பேசுறாரா என்ன நடக்குதுங்கிறத கவனிப்பாங்கல்ல எல்லாரும்.
கண்டிப்பா.
அப்ப அது தெரியுமில்ல அப்புறம்.
அப்ப என்னன்னா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வரும்ல.
ம். ஆமா.
இப்ப அண்ணன் என்ன சொன்னாரு?
ம்.
சமூக நீதிக்கு இந்த மாடல் அரசு தான் காப்பாத்துனாரு.
ம். ஆமா.
காப்பாத்துமா?
எங்க காப்பாத்திருக்குது?
உண்மையான குற்றவாளிகளை பிடிப்பாங்களானா? அண்ணா நீங்க கூட தாங்க இருக்கிறீங்க.
அவர் இன்னும் எவ்வளவு அழுத்தம் கொடுத்து அதை கண்டுபிடிக்க சொல்றாருங்கிறத பார்ப்போம்.
எனக்கு என்னமோ சந்தேகம்னா, ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, எல்லாரும் சோஃபாவில் உட்காரும்போது நம்ம அண்ணனுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேர் அது மூலையில போட்டாங்க.
சந்தேகம் தான். ம். ஆமா. ம். போடுவாங்கல்ல.
நடுவில் நிற்கும் போது கூட கையை பிடிச்சு கொண்டு போய் கடைசியில் உட்கார வச்சாங்க. சமூக நீதி காத்தவங்க உன்னை என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல.
ம். அதேதான். சமூக நீதி சமூக நீதிங்கிறாங்க, எங்க இருக்குதுன்னு தெரியல.
முக்கியமான விஷயத்துக்கு வருவா.
ம்.
இப்போ இந்த சீமான் அண்ணன் ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்காவது இருந்து முட்டு சந்தில இருந்து கூட புடுங்கிட்டுல வெளியில வந்தாங்கல்ல.
ம். ஆமா. இந்நேரம் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் புருடு, இந்த இவன் என்ன அண்டா செந்தில தமிழ் கேள்வியாமே.
தமிழ் கேள்வி செந்தில், அவன் ஒரு கேள்வி கூட கேட்கலையே. அவனே தமிழ் கேள்வின்னு வச்சுக்கிறானே.
எந்த கேள்வி எனக்கு பேரு தமிழ் கேள்வி. ஒரு பக்கமும் வந்து கேள்வியும் கேட்கல, எந்த கேள்வியும் கேட்கல, எந்த அண்டாவுக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்காருன்னு தெரியல.
எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். சொம்புக்குள்ள போய் ஒளிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
செம்புக்குள்ளதான் போய் மாட்டிக்கிட்டான் போட்டு அண்டான்னு சொல்லிட்டான், படுத்துட்டான்.
முதல்ல சொன்னா சொம்புன்னு சொல்லாதீங்க, அண்டான்னு சொல்லுங்க. கமுத்தி போட்டு படுத்திருப்பானோ.
அப்படிதான் போட்டுருக்கு.
இப்ப என்ன பண்ண வேணா முட்டு கூட வருவானுங்க, யோசிப்பானுங்க எப்படி இப்படிதான் சொல்றான்னு.
முட்டு கொடுப்பாங்க. ஆ ஆ ம்.
அந்த மாதிரி இவர் என்னன்னா ரவுடிசம் பண்ணாரு, வடசென்னையை பயமுறுத்தினாருலாம் கிளப்பிடல.
அப்படி இப்படின்னு ஏதாவது ஆ இப்படியாத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது இந்த மாதிரி ஆளுகள்லாம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த யூடியூப் போர்டர்ஸ்ங்கிறவன் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத தகவல் எல்லாம் இவனுக்கு கிடைக்குமே.
ஆ ஆ இவனுக்கு கிடைக்குது.
இப்ப தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தானே வெட்டி கொண்டிருக்கானுங்க.
இவ்வளவு பெரிய வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க.
நீ வேற சேனல், பெரிய சேனல்காரன் வேற, நீ பேசுன எத்தனை பேத்துக்கு கேக்கு?
பேசியிருக்கணுமா இல்லையா? ஆ
ஏன் இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட போடல?
பேச மாட்டாங்க, முதலாளி காசு கொடுக்க மாட்டாங்க. ஆ ஆ வாய் வாய் பழம் ஏதாவது வச்சிருந்தா பேச முடியுமா?
ஓ, வாழைப்பழம் சாப்பிட்டு இருந்திருப்பானோ? ஓ, வாழைப்பழம் வந்திருக்கு, அதனால பேச மாட்டேங்கிறான்.
ஆ வருமானமும் போயிடும் வேற. அப்புறம் பேச முடியாது இல்லை அப்புறம்.
முதலாளி ஏத்து பேச முடியாதுல்ல.
ம்.
அதே வேற யாரும் இதே சீமான் அண்ணன் ஆட்சியில இருந்திருந்தாருன்னா இது வரைக்கும் வாய் வந்திருக்குமில்ல உங்களுக்கு.
என்ன என்ன பொந்து அழிச்சிருப்பேன். 1.5 கிலோமீட்டருக்கு வாயை திறப்பேன். ம்.
ஒண்ணு சாதாரணம் இல்லை. இவனுக்கு எல்லாம் சேனல் எதுக்கு திரும்ப வச்சிருக்கானுங்க?
ஆ அதுக்காக மட்டும் தான் வச்சிருக்காங்க.
சீமான் அண்ணன் திட்டணும், அதுக்காக வச்சிருக்கானுங்க.
அதுக்கு தான்.
சரி, இன்னொன்னு பண்ணுவான்.
சரி.
நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு இந்த படுகொலை கண்டிச்சு நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு யாரா இருந்தாலும் உண்மையான குற்றவாளியை பிடிச்சி கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
ஆமா. ம். வருத்தம் தெரிவி. ஆமா. ம்.
ரெண்டாவது, அந்த குடும்பத்துக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையுமே அனுதாபங்களை தெரிவித்து அவங்களுடைய துயரத்துல நாமளும் பங்கெடுத்துக்குவோம்.
ம். ம். இரங்கல் அந்த அந்த துயரத்தில் நம்மளும் பங்கெடுத்துக்கிறோம். ஆமா. ம்.
நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கலாம்.
வணக்கம்.